எவ்வளவு பெண்களை நம்ம பாவம் பாவம், ஐயோ ஆண்கள் தான் கொடுமைப்படுத்துகிறாங்க, பெண்கள் பாவம், ச்சே இப்படி தான் இப்படி ஒரு குடும்ப பெண்ணை கொடுமைப்படுத்த முடியுமோ இந்த ஆண்களால் அப்படின்லாம் சொல்லுவோம். எவ்வளவு பெண்கள் ஆண்கள் பண்ண சின்ன தப்பெல்லாம் பெருசாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த இப்போ நான் சொல்ல போகிற கேடுகெட்ட பெண்ணு பாருங்கள், எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சுருக்கு. இதெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் எல்லாரும் ஒரு மாதிரி எல்லாரும் நல்லவங்க தாங்கிற எண்ணம்லாம் இது பண்ணி ஒரு சில பேரை நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் பார்க்கணும். இதெல்லாம் முக்கியம், இந்த இந்த டயத்தில் இதெல்லாம் முக்கியங்கிறது தெரியணுன்னாக்க மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் என்ன வித்தியாசமாக படுறதோ இல்லை அக்செப்ட் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். இது நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு குடும்பத்தில் நடந்த கொடுமையான விஷயத்த சொல்கிறேன். சாதாரணமாக கல்யாணம் ஆனவுடனே அடுத்தது என்ன விசேஷம் அப்படிம்பாங்க இல்லையா? அடுத்தது என்ன விசேஷம்? கல்யாணம் ஆனவுடனே கல்யாண தம்பதிகளை பார்த்து இன்னும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையாம்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா குழந்தைக்காக பெரியவர்கள் எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. அதுவும் அந்த காலத்தில் ரொம்பவே கேட்டுகிட்டே இருப்பாங்க தம்பதியர்களை. இப்போ கொஞ்சம் அது குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஒரு வருஷத்தில் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா போய் செக்கப்பு போவோம். அதில் நமக்கு ரிசல்ட்டில் தெரிஞ்சிடும். மோஸ்ட்லி ரிசல்ட்டில் தெ தெரிஞ்சு சேர்ந்து வாழறவங்களாக இருந்தானாக்க அந்த பெண்கள் மேலே தப்பு இருந்திருக்காது. என்ன சொல்ல வரேன்னா, அந்த பெண்கள் மேலே தவறு இருந்திருந்தால் ஆண்கள் வேறு மேரேஜ் பண்ணியிருந்திருப்பாங்க. மோஸ்ட்லி ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஒரு சில நல்ல உள்ளம் கொண்ட ஆண்கள்லாம் வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. சரி அப்படியே போகலான்ட்டு லைஃப் ஸ்டைலில் போயின்னு இருப்பாங்க. வார்த்தைகள் உள்ள தடிக்கலாமா இருக்கும் பெண்ணுக்கு இருந்தாலும், ஆனால் ஆனால் அவங்க குடும்பம் நடத்தின்னு இருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னங்கிறத முக்கியமாக கேளுங்க. தம்பதியர்கள் கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வருஷமாக குழந்தை இல்லைன்னொடனே செக்கப்புக்கு போகலாமான்னு பார்த்துருக்காங்க. குழந்தை இல்லையேன்ட்டு தன் மனைவி ரொம்ப டென்ஷன் ஆகிறத பார்த்துட்டு கணவன் வந்து என்ன பண்ணியிருக்கார், ஐயோ மனைவி ரொம்ப டென்ஷன் ஆகிறாளே, குழந்தை இல்லை இல்லைங்கும்போது டென்ஷன் ஆகிறாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கார் அவர். ஒரு ரெண்டு வருஷம் ஆறுது குழந்தை இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு ஃபியர் வருது. அவர் தனியாக போய் டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிக்கிறார். பண்ணிக்கும்போது ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்குது, பக்காவாக நீங்கள் இருக்கீங்க, உங்கள் இதில் ஒன்றும் குறை இல்லை, இருந்தால் உங்கள் wife இதில் இருக்கலாம், அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டில் நம்ம பார்த்துக்கலான்ட்டு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர். டாக்டர் சொல்கிறாங்க. அந்த டாக்டர் யாருன்னா இந்த கணவரோட ஃப்ரெண்டோட wife. உடனே இவர் வந்து wife ஐ எப்படி சொல்கிறதுன்னு சொ தெரியாமல் சாதாரணமாக த போன செக்கப்பை பற்றி சொல்லலை, வா நம்ம ரெண்டு பேரும் செக்கப் பண்ணிப்போம் அப்படிங்கும்போது wife ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. கண்லேருந்து தண்ணி வருது, குழந்தை இல்லையேங்கிற வருத்தம் அப்படியே மூஞ்சியில் தெரியுது. ஒரு இப்போ வந்து க இவங்க செக்கப் பண்ணிக்கிறதே ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் வச்சுக்கோங்க, ரெண்டரை மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் பண்ணுறாங்க. இது இவங்க குடும்பத்துலேருந்து எல்லாரும் ஏன் குழந்தை இல்லை இல்லைன்னு கணவர் வீட்டிலேருந்து கேட்கும்போது அவங்க தன்னோட உறவினர்கிட்டெல்லாம் அவர் சண்டை போட்டிருக்காரு. நீ வாய மூடு, நீ பேசாமல் இரு, நாங்கள் பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோன்னு ஒய்ஃபுக்காக அவ்வளவு பரிஞ்சிருக்கார். wife இதனால மன வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அவர் அவ்வளவு மனசு துடிச்சிருக்கார் அந்த கணவர். wife ஐ வந்து வா நம்ம செக்கப்புக்கு போகலான்னொடனே ரொம்ப திண்டாட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப மன கஷ்டத்துக்கு அப்புறம் wife வந்து செக்கப்புக்கு வராங்க. யார்கிட்ட? கணவரோட நண்பர் wife டாக்டர் இல்லை, அவங்கள்ட்டே வராங்க செக்கப்பு. ரெண்டு பேருக்கும் செக்கப் பண்ணுறாங்க. பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட்டுங்கிற மாதிரி வருது. ஆனால் ஏன் இல்லைன்னு மறுபடியும் இது பண்ணும்போது நான் ஃபிசிக்கலாக கொஞ்சம் செக்கப் பண்ணுறேன்ட்டு wife ஐ ஃபிசிக்கலாக செக்கப் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்க டாக்டர் சொல்கிறாங்க கணவர்கிட்ட, இவங்களுக்கு ஏற்கனவே அது என்னது கர்ப்பப்பையில் அபார்ட் ஆகி டேமேஜ் ஆகிருக்கு, அதனால தான் இல்லை, ஏற்கனவே அபார்ட் ஆகி டேமேஜ் ஆகிருக்குன்னு டாக்டர் இவங்கள்ட்ட சொல்கிறார் இவர்கிட்ட. உடனே இவர் வந்து அது எப்படிடா மனைவியை கேட்குறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரே பிடுங்கு பிடுங்கி கேட்டப்ப அவங்க மனைவி சொல்கிறாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனோட உறவு பல டைம் வச்சு அந்த பையனுக்கு வந்து காண்டம் வச்சுக்கிறது பிடிக்காதான், அதனால காண்டம் வச்சுக்காம ரெண்டு வாட்டி அபார்ஷன் ஆகிருக்கு. அந்த அபார்ஷன் ரெண்டு வாட்டி பண்ணுறதுக்கும் அவங்க அக்கா ஹெல்ப் பண்ணியிருக்கா. அந்த பொண்ணோட அக்கா வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகள் இருக்கிறதுனால ஹெல்ப் பண்ணியிருக்கா. இன்னொரு வாட்டி அபார்ட் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு, அந்த கர்ப்பப்பை கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அவங்களுக்குமே தெரியும் குழந்த பிறக்காது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த பையனும் வந்து விட்டுட்டு முன்னாடி இப்படி கான்டாக்ட் வச்சுக்கிறவன் எப்படி இருப்பான், விட்டுட்டு போயிட்டான். இது இவங்களுக்கு தெரிஞ்சுமே ஒரு பையனை நிச்சயம் பண்ணி அவனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த பையன்தான் இந்த பையன். எவ்வளோ பச்சை துரோகம் பாருங்க, பச்சை துரோகம். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தெரியாமல் ஆண்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்டு எவ்வளவு இருக்குது, பெண்கள் தகுதி தானா அப்படின்லாம் பார்க்காம வெறும் ஜாதகம் மட்டும் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணுறோம். சில பேர் அந்த ஜாதகம் கூட பார்க்கறது இல்லை. இதில் அந்த லேடி பண்ண பச்சை துரோகத்தை பாருங்கள். பச்சை துரோகமாக இதுக்கு எல்லா கலர் துரோகத்தையும் சொல்லலாம். ரெயின்போ துரோகம் அப்படி துரோகம் பண்ணியிருக்காங்க. அந்த கணவருக்கு அவ்வளவு ஷாக் ஆகிடுது. ஷாக்காகி இது மனைவி பயந்துட்டு இதை சொல்லிவிட்டு அழறாங்களாம், எங்கேயானு இவர் டைவர்ஸ் பண்ணிடுவான்னு. இவருக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் நிச்சயதார்த்தம் போதேக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு இவங்களுக்கு, அப்படியே நிச்சயம் பண்ணியிருக்காங்க பாருன்னு. அவங்க சிஸ்டருக்கும், ஏன்னா சிஸ்டர் தானே இதுக்கெல்லாம் வழி சொல்லியிருக்காங்க, அவங்க சிஸ்டரையும் பிடிக்கல இவளையும் பிடிக்கல. இவர் ரொம்ப சாதுவான பர்சனுங்கிறதுனால ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ஒரு நாலு வருஷம் என்னை சீட் பண்ணியிருக்காளே இவன், இவனால் தன்னோட குடும்பத்தாரோடலாம் பகைச்சுட்டோமேன்னு அவரை போட்டு அப்படியே வதைக்கிறது. இப்போ வந்து அவர் கேட்குறாரு, நான் எப்படி இவளை வந்து என்ன ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, இவ என்கிட்ட சொன்னது தானே வழியே, இந்த நான் எப்படி ப்ரூஃபில் என்ன ப்ரூஃபை காட்டி நான் வந்து டைவர்ஸ் கேட்க முடியும், ஆனால் இவளோட எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு அவர் ரொம்ப அந்த கவுன்சிலிங்காக கேட்டுருக்கார். மக்களே, உங்களுக்கு என்ன கவுன்சிலிங்க்கு சொல்ல தோன்றது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி அப்படியே அவளை மாதிரியே நடித்து அதே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் என்னம்மா ஏதுமான்னு அவரை அவங்கள கேட்க சொல்லி கீழே ஏதான ரெக்கார்டுக்கு வச்சு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண சொல்லுங்கள். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சுக்கோங்க ஒரு ப்ரூஃபுக்கு. இல்லைன்னா அந்த டாக்டர்கிட்ட போய் அப்படியா இப்படியான்னு சொல்லி டாக்குமெண்ட்ஸ் வேணும்ன்ட்டு எழுதி வாங்குற மாதிரி பண்ணி இதை கோர்ட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஆனால் அந்த பொண்ணோட இருக்கவே இருக்காதீங்க, வேண்டாம். அதாவது கல்யாணம் ஆகி அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏதானு பிரச்சனை இருக்குது அதனால் குழந்த பிறக்கலைன்னா பரவாயில்ல, இல்லை ஸ்பெர்ம் கவுண்ட்டு குறைச்சலாக இருக்குதுன்னு கல்யாணம் ஆகி தான் தெரிஞ்சு அப்படி பிறக்கலைன்னா கூட அந்த தம்பதியர்கள் நல்லாவே சேர்ந்து வாழ்வாங்க. ஆனால் ஆனால் இப்படி பச்சை துரோகம், கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ரிலேஷன்ஷிப் இருந்து இருந்து இன்னொருத்தன்ட்ட வர்றது அதுவே பெரிய தப்பு. அதுவும் தெரிஞ்சு தனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு தெரிஞ்சு, இந்த காரணத்தினால தான் இன்னும் குழந்தையே பிறக்காதுன்னு தெரிஞ்சு அந்த சாதுவான ஆளை ஏமாத்தினது பெரிய தவறு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது என்னென்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாரும் என்னவோ ஜாதகம்லாம் பார்க்குறோம். ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரோட ஹெல்த்துக்கு ரெக்கார்டையும் வைக்கணும்னு இருக்கக்கூடாது? எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு பொண்ணு சைக்காட்ரி டே டேப்லெட் எடுத்து அவங்க அம்மா அப்பா ஃபஸ்ட்டு சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருந்தாங்க. அடுத்தது அவ சொல்லி ஏற்று கல்யாணம் பண்ணிட்டு அப்படி நல்லா இருக்கிறவங்க இருக்காங்க. இது சொல்லாமல் இப்படி பண்ணுறது எவ்வளவு துரோகம், சொல்லாமல் இப்படி பண்ணுறது எவ்வளோ ஒரு பச்சை துரோகம் பாருங்கள். இந்த ச sugar tablet, psychiatric tablet, arthritis, இந்த எலும்பு நோய்க்கான உள்ள டேப்லெட்ஸ் எடுத்துக்கும் போதே நாங்கள் எடுத்துக்கிறோம் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறது எப்படி? அதுக்கே சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து எவ்வளவு பச்சை துரோகம். நேயர்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, அந்த சாதுவான மனுஷனுக்கு என்ன கவுன்சிலிங் சொல்கிறீங்கிறத. இந்த பெண்ணை டைவர்ஸ் தானே செய்ய வேண்டும், என்ன செய்யலாம் சொல்லுங்கள். நம்மளெல்லாம் கொலை செய்கிற அளவெல்லாம் பெரிய ஆளுங்க இல்லை, இருந்தாலும் என்ன செய்யலான்னு நீங்கள் சொல்லுங்கள்.